கோவை மாவட்டம் Chettipalayam மற்றும் Sulur பகுதியில் Ganja பறிமுதல், விற்பனைக்கு வைத்திருந்த நபர்கள் கைது. கோவை மாவட்டம் Chettipalayam பகுதியில் Ganja விற்பனைக்கு வைத்திருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பெரியநாயக்கன்பாளையம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறையினர் மலுமிச்சம்பட்டி முதல் போடிபாளையம் சாலையில் சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது அங்கு கஞ்சாவை விற்பனைக்கு வைத்திருந்த ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த சுபாஷ் சந்திர ஷாஸ் என்பவரது மகன் பிரியரஞ்சன் ஷாஸ் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து 1 கிலோ 200 கிராம் Ganja மற்றும் ஒரு இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் இதுபோல Sulur காவல் நிலைய காவல்துறையினர் Sulur அடுத்த கடாம்பாடி பகுதியில் Ganja விற்பனைக்கு வைத்திருந்த பீகார் மாநிலத்தை சேர்ந்த ராஜ்புவர் ஷாஷ்னி என்பவரது மகன் ராஜபாபு ஷாஷ்னி மற்றும் விதேஷ்வர் ஷா என்பவரது மகன் விஜய் ஷாஷ்னி ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்து 1 கிலோ 150 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேற்படி இரண்டு வழக்குகளிலும் தொடர்புடைய மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.